கூலி திரைப்படத்துடைய புக்கிங் தமிழ்நாட்டில் எப்போ ஓப்பன் ஆக போகுது அப்படிங்கிறது தான் இப்போ தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேருடைய கேள்வியாக மாறி இருக்கு. வெளிநாடுகள்லாம் கூலி படத்துடைய புக்கிங் ஸ்டார்ட் பண்ணி இப்போ பயங்கர ஃபயராக போயிட்டுருக்கு. ஸோ தமிழ்நாட்டிலையும் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா ரசிகர்கள் டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுவாங்களே அப்படின்னு எல்லாரும் பயங்கர ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இது குறித்த அஃபிஷியல் அப்டேட்டாக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இன்னும் எந்த ஒரு அப்டேட்டையும் வெளியிடல. அதாவது என்னைக்கு புக்கிங் ஸ்டார்ட் ஆக போகுது தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறது பற்றி. ஆனால் விரைவில் இது பற்றிய அப்டேட் வரும். ஏன்னா நிறைய தியேட்டர்களில் போட ஆரம்பிச்சிட்டாங்க, புக்கிங் வந்து சூன் ஓப்பன் ஆக போகுது அப்படின்னு. ஒரு சிலர் வந்து நாளைக்கு, அதாவது 8ஆம் தேதி புக்கிங் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து 10ஆம் தேதி, ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 8ஆம் தேதினா இன்றைக்கி 7ஆம் தேதி, இன்றைக்கி ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. பட் இன்னும் கொடுக்கலை அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் 8ஆம் தேதிக்கு வாய்ப்புகள் குறைவு. இருந்தாலும் சன் பிக்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் எல்லா இடங்கள்லையுமே பார்த்திங்கன்னா, அதாவது தமிழ்நாடு தவிர ஆந்திரா, கர்நாடகா, அப்புறம் கேரளா, இங்கே எல்லாமே 6 மணி காட்சிகள், காலையில் 6 மணிக்கு காட்சிகள் தொடங்குது. தமிழ்நாட்டில் மட்டும் காலை 9 மணிக்கு தான் முதல் ஷோ ஆரம்பிக்க போகுது. ராம் சினிமாஸ்லேருந்து கூட இப்போ ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது புக்கிங் வந்து விரைவில் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. சக்தி சினிமாஸ்லையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம், விரைவில் அப்டேட் கிடைக்கும். நாளைக்கா அல்லது ஞாயிற்றுக்கிழமையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.